Future Astrology TV வாயிலாக உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். இன்றைய காணொளியில் 2025 ஜூன் மாதம் எப்படி இருக்க போகுது, என்ன பலன், என்ன மாற்றங்கள் என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். மேசராசி அன்பர்களே, ஜூன் மாதம் வேலை, தொழில், வியாபாரம் எப்படி இருக்கும்? 10ஆம் இடத்தை பார்க்கணும். 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் 12ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். அதாவது தனக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். அப்போ நிறைய மேசராசி அன்பர்களுக்கு தொழிலை இன்னொரு தொழிலை ஆரம்பிக்கணும் என்கின்ற எண்ணங்களை தரும். அப்போ தொழில் விரயஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தால நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாடு சம்பந்தப்பட்ட, நகருதல் சம்பந்தப்பட்ட வெளிநாடு ஒப்பந்தங்களை தரக்கூடிய தன்மைங்கிறது இருக்கு. அப்போ தொழிலை அபிவிருத்தி செய்யக்கூடிய எண்ணங்களை கொடுக்கும். அப்போ மூலதனம் போடக்கூடிய அமைப்புகளை ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். இதுவரைக்கும் மேசராசி என்பர்கள் தொழில் முறையில் ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுக்கலன்னா கூட இப்போ இந்த காலகட்டத்தில் தொழிலில் வளர்ச்சியை கொடுக்கும். ஏன் சொல்றேன் அப்படின்னா 11ஆம் இடத்துல ராகு உட்கார்ந்திருக்கார். அப்போ ராகுங்கிறது பிரம்மாண்டம், பிரம்மாண்டமான வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மேசராசிக்கு நிச்சயமாக உண்டு. அதே சமயத்தில் பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவானும் 11ஆம் இடத்தை பார்க்குது. அப்போ தொழிலில் வளர்ச்சி உண்டு, லாபம் உண்டு, உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியம் உண்டு, பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், தன்னந்தனியாக தனி மரமாக தனி ஆளாக நின்று சாதிக்கக்கூடிய வல்லமைங்கிறது இந்த மேசத்துக்கு இந்த மாதம் சிறப்பு பெறும். அப்போ தொழில் முறையில் நிறைய டிசிஷன் எடுப்பீங்க. அந்த டிசிஷனும் நல்ல டிசிஷனாக இருக்கும். நிறைய தொழில்நுட்பங்களை புகுத்தக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் உங்களுக்கு உண்டு. உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி பிளானை அப்படியே மாற்றுவீங்க. வித்தியாசமான முறையில், வித்தியாசமான அணுகுமுறையில் அதை பலப்படுத்தக்கூடிய தன்மை. நிறைய பேர் இந்த மேசராசி என்பவர்கள் வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும். வேலை விஷயமாக, தொழில் விஷயமாக, வியாபார விஷயமாக இருக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மேசராசி என்பவர்களுக்கு திடீர் மாற்றங்களை தரும். ஏன்னா 12ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார்ல, 12ஆம் இடம் என்பது நகருதல். அப்போ வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை தரும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷனை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் சிறப்பு பெறும். ஸோ இந்த மாதம் மேசத்துக்கு தொழில், வேலை, வியாபாரத்தில் அடுத்த படிநிலை செல்லக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பு பெறுகிறது.
கடன் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும், நோய் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த சனி பகவான் ஆறாம் இடத்தை பார்க்குது. ஸோ ஆறாம் இடம் என்பது கடனை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அப்போ கடன் கிடைக்குமா அப்படின்னா ஆறாம் அதிபதி இந்த மாதம் வலுப்பெற்றிருக்கு. ஆறாம் அதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கார். அப்போ கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். கடன் இல்லைன்னு இல்லை, கடன் கிடைக்கும். ஆனால் கடன் தன்னுடைய கட்டுப்பாட்டில், அதாவது தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாதுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வைத்து கொண்டாலே போதும். ஸோ ஒரு தொழில் அபிவிருத்திக்காக, ஒரு சுப செலவுக்காக, குழந்தைகளினுடைய படிப்புக்காக கடனுங்கிறது நிச்சயமாக இந்த மேசத்துக்கு கிடைக்கும். ஹெல்த்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. ஏன்னா சனி பார்க்குறார் ஆறாம் இடத்தை, ஆறாம் அதிபதி வலுப்பெற்றிருக்கு. அப்போ என்ன, சரியான உணவு கட்டுப்பாடு, சரியான உடற்பயிற்சி, ஸோ இது எல்லாமே மேசத்துக்கு சிறப்பு பெறும். மற்றபடி பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. மூன்றாம் இடம், அதாவது உங்களுடைய முயற்சி எப்படி இருக்கும், வீரியமாக செயல்படுமானா சூப்பராக இருக்க போகுது. மூன்றாம் இடத்தில் புதன் பகவான் அழகா அற்புதமா ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். புதன் அழகா உட்கார்ந்திருக்கார். புத்திசாலித்தனம் மிக்க கிரகம், வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய, தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய, அதாவது மதிநுட்பத்தை கொடுக்கக்கூடிய புதன் அற்புதமாக உட்கார்ந்திருக்கார். அப்போ மாமன் உறவுகள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு மாதம் மேசத்துக்கு. மாமன் உறவுகள் புதுப்பிக்கப்படும், அவர்கள் மூலமாக நல்லவைகள் சில நடக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் சிறப்பு பெறுகிறது. மூன்றாம் இடத்துல பாக்யாதிபதி உட்கார்ந்திருக்கார். அப்போ நிறைய மேசத்துக்கு பார்த்தீங்கன்னா கீர்த்தி கிடைக்கும், புகழ் கிடைக்கக்கூடிய அமைப்பு. மூன்றாம் இடம் என்பது சிறுதூர பிரயாணங்கள், தூரதேச பிரயாணங்கள் சிறப்பு பெறக்கூடிய ஒரு மாதம். அப்போ உங்களுடைய நண்பர்கள் புதுப்பிக்கப்படுவீர்கள். புதிய நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகப்படுத்தக்கூடிய அமைப்பு இந்த ஜூன் மாதம் உண்டு. அந்த நண்பர்கள் மூலமாக, அந்த நபரின் மூலமாக உங்களுக்கு தொழில் முறையில் ஒரு பாசிட்டிவ்னஸ்ங்கிறது உண்டு. அவர்கள் மூலமாக புதிய ஒப்பந்தங்கள், அதாவது ஏதாவது உங்கள் தொழில் விஷயத்திலேயோ வேலை விஷயத்திலேயோ ஏதோ ஒப்பந்தங்கள் சார்ந்த விஷயத்தில் இந்த மாதம் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மேசத்துக்கு அமையும். ஸோ மூன்றாம் இடம் சூப்பராக கீர்த்தியை கொடுக்கக்கூடிய, புகழை கொடுக்கக்கூடிய, தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய. ஏன் சொல்றேன்னா அந்த தன்னம்பிக்கைக்கு காரகிரகம் சூரியன். சூரியன் போய் அந்த இடத்துல உட்கார்ந்திருக்க போறார். அப்போ பெரிய மனிதர்களின் தொடர்புகள் இந்த மாதம் மேசத்துக்கு நிச்சயமாக அமையும். தொடர்புகள் மூலமாக கம்யூனிகேஷன் மூலமாக தகவல் தொடர்பு துறை இதெல்லாமே சூப்பராக இந்த மாதம் இருக்க போகுது. ஸோ யாரெல்லாம் ஐடி செக்டரில் இந்த மேசம் இருக்கிறீர்களோ அவர்களுக்கு சிறப்பு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். குழந்தை நலன் எப்படி இருக்க போகுது, குழந்தையினுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா அஞ்சாம் அதிபதியை பார்க்கணும். அஞ்சாம் அதிபதி சூரியன் இந்த ஜூன் மாதத்தினுடைய பிற்பகுதியில் குருவோடு வந்து அமையறப் போகிறார். அந்த குருவோடு இணையும் போது 5 9 கனெக்டிவிட்டி ஆயிடுது. ஸோ 5 அப்படிங்கிறது பூர்வ புண்ணியம், 9ங்கிறது பாக்கியம், 5ங்கிறது குழந்தைகள், 9ங்கிறது பாக்கியம். குழந்தைகளுக்கு ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்க போகிறது. குழந்தையின் படிப்பு பிரமாதமாக இருக்க போகுது. ஏன்னா படிப்புக்கு கிரகம் அப்படின்னா புதன், குரு ஆலோசனை. அப்போ ஒரு நல்ல ஆலோசனை பேரில் உங்களுக்கு ஒரு நல்ல படிப்பு கிடைக்க போகிறது. எந்த படிக்கணும்னு ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ அந்த படிப்பு உங்களுக்கு கிடைக்கிறது, பிரமாதமாக கிடைக்க போகிறது. நீங்கள் நினைச்ச மாதிரி கோர்ஸ் கிடைக்க போகிறது. நீங்கள் நினைச்ச மாதிரி ஒரு காலேஜில் போய் உட்கார போறீங்க. அப்போ குழந்தைகள் அனுகூலம் அடைய போகிறீர்கள். குழந்தைகள் சுபிட்சமாக வளரக்கூடிய தன்மை, ஏற்கனவே படித்து முடித்தவர்களுக்கு இமீடியட்டாக வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள், குழந்தைகளால் மனமகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறுகிறது. குழந்தை பாக்கியம் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா அற்புதமான ஒரு கேள்வி. நிச்சயமா இந்த ஜூன் மாதம் சூப்பராக இருக்க போதும் மேசத்துக்கு. ஏன்னா அஞ்சாம் அதிபதி தான் சூரியன். குழந்தைக்கு அதாவது குழந்தை ஸ்தான கிரகம் சூரியன், குழந்தை காரக கிரகம் குரு, ரெண்டு இணைகிறது. வீரியஸ்தானத்தில் இணைஞ்சு பாக்கியத்தை பார்க்குது. அப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, குழந்தை உறவு உங்களுக்கு கிடைக்க போகிறது. அப்போ அந்த உறவின் மூலமாக நீங்கள் புதுப்பிக்கப்படுவீர்கள். உங்க குடும்பம் அதாவது மறுமலர்ச்சி அடைய போகிறது. குடும்பத்தில் சந்தோஷத்தில் திளைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். எத்தனையோ ட்ரீட்மெண்ட் எத்தனையோ இருந்தது. இப்போ கடவுளினுடைய அனுகிரகம் உண்டு. அந்த இஷ்ட தெய்வத்தின், அந்த குலதெய்வத்தினுடைய அருளாசினால ஒரு நல்ல குழந்தை உங்களுக்கு உங்க குடும்பத்துக்கு வர காத்து கொண்டிருக்கிறது இந்த ஜூன் மாதம். சுப விஷயங்கள் எப்படி இருக்குங்க சார்? திருமண விஷயங்கள் நன்றாக இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலத்திர காரகனை பார்க்கணும். இந்த கலத்திர காரகன் உங்கள் ராசிலேயே இருக்கார். ஏழுக்குரியவன் உங்கள் ராசியிலேயே அமர்ந்து கொண்டு ஏழாம் இடத்தை பார்க்கறது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு.
குருவும் பார்க்கிறார், பாக்யாதிபதியும் ஏழாம் இடத்தை பார்க்குது. ஏன் உங்களுக்கு திருமண பாக்கியம் கிடைக்காமல் போகிறது? நிச்சயமாக அமையும். எத்தனை தொல்லைகள், எத்தனை பிரச்சனைகள், இதுவரைக்கும் திருமணமே வேண்டாம் என்று இருந்து கொண்டிருக்கக்கூடிய மேசத்துக்கு கூட திருமணம் செட் ஆகும். அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு இருக்கிறவங்க கூட திடீர்னு ஒரு வரன் உங்களுக்கு வந்து கதவை தட்டும். ஸோ திருமண பாக்கியங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். திருமண உறவு கிடைக்கப் போகிறது. நண்பர்கள், ஏழாம் இடம் என்பது நண்பர்கள், புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவார்கள். ஸோ அஞ்சாம் அதிபதி எங்க உட்கார்ந்திருக்கார்? குருவோட சேர்ந்து உட்கார்ந்திருக்க போறார், பாக்யாதிபதியோட இருக்க போறார். அந்த பாக்யாதிபதி ஏழாம் இடத்தை பார்க்குது. சுக்கிரன் கலத்திரக்காரகன் ஏழாம் இடத்தில் பார்க்குது. அப்போ ஒரு உறவு கிடைக்க போகிறது. எங்க வேலை பார்க்கிற இடத்துல ஒரு புதிய உறவு உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகிறது. நண்பர்கள், நல்ல நண்பர்கள், நல்ல நண்பர்களினுடைய உறவு உங்களுக்கு கிடைக்க போகிறது. அவர்களின் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். கூட்டாளிகள் பிரச்சனைகள், கூட்டாளிகள் ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள் களையப்படுகிறது. கூட்டாளிகளுக்குள்ள ஒரு சுமூகமான உறவு உங்களுக்கு கிடைக்கப்பெறுகிறது. ஸோ இது நல்லா இருக்கு. எட்டாம் அதிபதி நீச்சமாக இருந்தார். அப்போ நல்லது தானே, வலி வேதனை இல்லாத தன்மை தானே. ஸோ எட்டாம் அதிபதி நீச்சமாக இருக்கிறது. ஆனால் அந்த எட்டாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல வந்து அமர்ந்து கேதுவோட இருக்கிறதுனால ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹெல்த் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வது மேசத்துக்கு நல்லது. பாக்யாதிபதி பாக்கியத்தை பார்க்கறது சூப்பர், நல்லா இருக்க போகுது, நல்ல பாக்கியம் கிடைக்க போகிறது. குழந்தை பாக்கியம், தன பாக்கியம், உத்தியோக பாக்கியம், வெளிநாட்டு பாக்கியம், இந்த மாதிரி நல்ல நல்ல பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய, எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க இருக்கிறது. நல்ல குட் நியூஸ் கிடைக்க போகுது. ஒரு சந்தோஷமான செய்தி உங்களுக்கு கிடைக்க போகிறது. தனி ஆளாக, தனி மரமாக நின்று நல்ல ஸ்ட்ராங்காக நின்று ஜெயிக்க போறீங்க. அரசாங்க உத்தியோகம் கிடைக்க போகிறது. அரசாங்கத்தில் இருக்கின்றவர்களுக்கு நல்லதொரு வாய்ப்பு கிடைக்க போகிறது. அரசியல்வாதிகளுக்கும் பெயரையும் புகழையும் கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கு. ஏன்னா ராகு 11ஆம் இடத்திலிருந்து குரு பார்க்கும்போது பிரம்மாண்டமான வளர்ச்சியை நோக்கி, லாபத்தை நோக்கி செல்லக்கூடிய அமைப்பு இந்த ஜூன் மாதத்திலிருந்தே ஆரம்பமாகிறது இந்த மேசராசி அன்பர்களுக்கு. இப்போ நம்ம பார்த்தது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன். ஒரு துல்லிய பலனை தெரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும், ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.
நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.